பெரிய பெரிய ஸ்பீக்கரை வச்சுக்கிட்டு இந்த நாய் கத்துனானா மாடுகள் பயந்து ஓடுமா ஓடாதா? மாடுகளாச்சும் பரவாயில்லைங்க, வாய்ப்பு கிடைச்சா குதிச்சு எங்கேயாவது ஓடி போயிரும். மரங்க என்ன பாவம் பண்ணுச்சு? அதுதான் வேற ஊனி நலத்தை பூரா புடிச்சுக்கிட்டு நிக்குதே. அந்த மரங்க கிட்ட போய் காதலா ஏதாவது பேசுங்கடான்னு சொன்னா அங்க போய் காட்டு கத்து கத்துறதுக்கு எதுக்குடா இத்தனை பேர் கிளம்பி போனீங்க?
தெரியாம தான் கேட்கறேன். பாக்குற நாங்க என்ன முட்டா பயல்களா? இது ரெண்டுக்குள்ள வேறுபாடுகளை பண்ணிட்டாது நீங்க அதை பண்ணணும்ல. பேசுறதெல்லாம் ஒண்ணு, செய்யறதெல்லாம் ஒண்ணு. மாநாடு நடத்த சொன்னா விளம்பரம் பண்றது, விளம்பரம் பண்ணும்போது கண்டுபிடிக்கும் போது எங்களை மாதிரி யாராவது பண்ணீங்களா, குறைந்தபட்சம் எங்களை மாதிரி நீங்க எதுவும் பேசுனீங்களா அப்படின்னு சொல்லி எங்களை நோக்கி கேள்வி கேட்கறது. நீங்க பேச மட்டும் தான் செய்றீங்கிறதானே எங்க விமர்சனமே.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காலையில் யாரை பற்றி பார்க்க போறோம்னா, ராமசாமியோட பேத்தி கேரளா சேச்சி பாப்பா. இன்னைக்கு கொஞ்சம் சரக்கு ஓவர போல, அதனால என்ன பேசுறதுனே தெரியாம மொத்தத்தில் ஏதாவது விமர்சனம் பண்ணணும் சீமான் அவர்களை. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் ம நேற்று மரங்களின் மாநாடு போட்டதுனால சரி அந்த டாபிக் எடுத்துக்குவோம். எப்படி அது மேலே விமர்சனம் வைக்கிறது? மரங்களை பற்றி பேசுகிறாருன்னா மரம், மரக்கட்டை, தச்சு வேலை, அது ஒரு குலத்தொழிலை ஊக்குவிக்கிறது. அப்புறம் அந்த தச்சு வேலை செய்கிறவங்கள கற்காலத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம். இந்த மாதிரி சொன்னால் எடுபடுமா? எடுபடாது. ஏன்னா நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் இந்த மரம். அதனால் அதை எதுவும் தவறாக சொல்லிடக்கூடாது. சொன்னோம்னா நம்மளெல்லாம் காரி துப்பிடுவாங்க. அதனால் எப்படி நம்ம விமர்சிக்கிறது, என்னடா காரணம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்து கட்டிங் கட்டிங்காக போட்டு ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சிருக்குது நம்ம கேரளா சேச்சி பாப்பா. என்ன அப்படி ஒரு காரணம் கண்டுபிடிச்சிருக்குன்னா, மரங்களுக்கு மாநாடுங்கிறீங்க, ஆடு மாடுகளுக்கு மாநாடுங்கிறீங்க, குருவிகளை நாங்கள் நேசிக்கிறோம், பறவைகளை நேசிக்கிறோம், அனைத்து உயிர்களுக்கு நாங்கள் வந்து அரசியல் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு காட்டுக்கு நடுவில் பெரிய பெரிய ஸ்பீக்கரை வச்சு கத்தி கத்தி பேசுறீங்க. ஆடு மாடு மிரண்டாதா, காக்கா குருவி எல்லாம் பதற்றத்துல பறந்து போயிடாதா, என்ன அறிவே இல்லாம பண்றீங்க? இதுதான் உங்க லட்சணமா? இதுதான் உங்க உயிரை நேசிக்கிறதா? இதுதான் நாம் தமிழ் கட்சி அரசியலா அப்படின்ற மாதிரி கூவுது. இப்ப தெரியுதுங்களா? இதுங்கெல்லாம் காசுக்காகவே வாயை வச்சுக்கிட்டு சுத்தின்னு இருக்கிறதுங்க. தூங்கும் போதும் இதுங்களோட நினைப்புல எப்பயுமே நாம் தமிழ் கட்சி உறவுகளும் அண்ணன் சீமானும் தான் நினைப்புல ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நாம அண்ணனை நினைக்கிறத விட இந்த சொரியார் கூட்டம் தான் எப்பயுமே வந்து அண்ணனை நினைச்சுக்கிட்டே இருக்கிறது. அவர் எங்க போறார், எங்க வர்றார், என்ன பண்றார், எதில் நம்ம வந்து அவரை விமர்சனம் வைக்கிறது. என்னடா இது, இந்த பக்கம் வலது பக்கம் தான் மூச்சு விட்டு இருந்தாரு, இன்னைக்கு என்ன இடது பக்கம் மூச்சு விடுறாரு பாத்தீங்களா? இதுதான் இதுதான் தவறான அரசியல். எப்பயுமே வலது பக்கம் தான் அவர் மூச்சு விடணும், இடது பக்கம் விடுறாரு, அப்ப பிஜேபி பி டீம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இந்த தற்கொலையை தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் நடந்தா தப்பு, உக்காந்தா தப்பு, பனியன் போட்டா தப்பு, பேண்ட் போட்டா தப்பு. பாரு ஏழை தாய்மகன் எவ்வளவு சொகுசா இருக்கிறாரு, என்ன இது, ஒரு ஏழை மகன் இப்படிதான் விலை உயர்ந்த டிஷர்ட் போடுறதா அப்படின்னு இந்த மாதிரி எதையாவது பேசணும்ல. அப்படிதான் இந்த மரங்களை மாநாடியும் பேசி வச்சிருக்குது இந்த தற்குறி கிறுக்கு பையன் மத்தம் பாவல. நீங்களா மாநாடு போடுறீங்களா? இந்த ராமசாமி இந்த நாட்டுக்கு ஏதோ புடுங்கிட்டாரு, பெருசா கிழிச்சிட்டாரு, அவருக்கு நாங்க வந்து ஏதாவது விழா எடுக்கிறோம், மயிர் எடுக்கிறோம், மங்காணி எடுக்கிறோம்னு சொல்லிட்டு நீ மேடை போடுவீங்களா? அப்போ எப்படி ஐயா கி வீரமணி இந்த எறாமீச சுபவிலாம் வெறுவாயிலே கத்துவாரா? தொண்டை கிளியை கத்துவாரா? நீங்களாம் மைக்கு பிடிச்சி பேச மாட்டீங்களா? அந்த சத்தம் கேட்கறது பெரிய பெரிய ஸ்பீக்கர்லாம் வைக்க மாட்டீங்களா? ஏலே தற்குறி மெண்டல் நாய, எதையாவது பேசணுமியா? என்ன மனநிலைமையில் இருக்கிற நீ? ஸ்பீக்கரை வச்சு காட்டுக்குள்ள கத்துறாராம் லூசு. ஏங்க இதுதான் லூசுனா அப்படியே இன்னொரு லூசு ஒன்று வந்திருக்குது. அதாவது புதுசாக கட்சி தொடங்கினார்ல கோமாளி, கோமாளி தற்குறி விஜய் அவர்களோட குட்டி த தளபதி இவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் மாநாடு எப்படி விமர்சனம் பண்றாருன்னா, சீமான் நடத்திய மாநாடு flop, flop, அது மொத்தமும் வேஸ்ட்டு, அது flop ஆயிடுச்சா. இவன் பாரு எப்படி ஒரு சினிமா மனநிலைமையே இருக்கிறான்னு. இதனால தான் இந்த அணில் கூட்டத்தை தற்குறி கூட்டம் தற்குறி கூட்டம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நாம என்னமோ மரங்களின் மாநாடுங்கிற ஒரு பிரம்மாண்ட திரைப்படம் எடுத்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ணி அது போதிய வசூல் இல்லாமல் flop ஆன மாதிரி மாநாடு flop, அந்த சினிமா மனநிலைமையே வந்து நின்றுக்கிறான். சரி, ஏன் இவன் வந்து மரங்களின் மாநாடு flop அப்படின்னு சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, மாநாடு நடத்தின சீமான் அவர்கள் எத்தனை மரக்கன்று நெட்டு வச்சுட்டாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க இவன் என்ன மனநிலைமையில இருப்பானே தெரியல பார்த்தீங்களா? பதினஞ்சு வருஷமா எங்கே போயிருப்பான்னு தெரியல. ஏய் ஏதோ புதஞ்சு கிடந்தியாடா மண்ணுக்குள்ள, இன்னைக்கு தான் முளைச்சி வந்திருக்கிறியா? அட கூமுட்டை தம்பி, நீ கொஞ்சம் தெளிவாக பேசணும்னு எனக்கு தெரியும், உன்னோட காணொலி நானும் பார்த்துருக்கிறேன். ஆனால் வந்து இப்படி தற்குறி கட்சியில போய் சேர்ந்தோன்னு என்னடா தம்பி இப்படி தற்குறியா மாறிட்ட? ஏய் சீமானானே என்ன பண்ணாருன்னு கேட்டாங்க. இவனெல்லாம் என்னங்க நம்ம சொல்றது? இதனாலதான் சொல்றேன் இவனுங்களை தற்குறி கூட்டம் தற்குறி கூட்டம்னு. இந்த ராமசாமி கொள்கை தலைவரை எடுத்துக்கிட்டாங்க இப்படிதான் வந்து நிற்கும், பைத்தியம் முத்தி போய் வந்து நிற்கும். டேய், நாம் தமிழ் கட்சியில பயணிக்கிற எல்லோருமே மரக்கன்று நெட்டு வச்சிருக்காங்கடா, பனை விதையை நெட்டு வச்சிருக்காங்கடா. ஏடா தம்பி கூமுட்டையா இருக்கிற? அவர் இந்த மாநாட்டுல எதுவுமே விலக்கி பேசலையாம். நான் வந்தா இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு பேசவே இல்லையாம். ஏடா பத்தாண்டு பசுமை திட்டம் பல கோடி பனை திட்டுன்னு ஏடா எங்கன்னா எந்த மேடையில ஏறினாலும் பேசிட்டு இருக்கிறாரா? எந்த மேடை ஏறினாலுமே எங்க அண்ணன் இயற்கையை பத்தி பேசாம வந்ததே இல்லை. நான் ஒரு கனவு கண்டு வச்சிருக்கிறேன், என்னோட நாடு இப்படிதான் இருக்கும், என் நாடே பசுமை போர்வையால போத்தி வச்சிருப்பேன்டா அப்படின்னு தானே எங்க அண்ணன் சொல்லிக்கின்னு இருக்கிறாரு. என்ன சொன்னாருன்னு தெரியாம வந்து உட்காந்துட்டு அவர் விளக்கமா எதுவும் பேசல, அவர் செயல்பாடு ஒண்ணும் இல்லைன்ற. ஆனா கோமாளி பயல, டே இந்த டேய் நாம் தமிழ் கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் எனக்கு தெரிஞ்சு பல லட்சம் மரக்கன்றுகள் நட்டுருப்பாங்க. அது என்னோட ஊருக்குள்ள எங்க கட்சியில இருக்கிற உறவுகளை எவ்வளவு செடி வச்சிருக்கிறாங்க தெரியுமா? ஒரு கல்யாண நாள்னா கூட அங்க வந்து போறப்ப, அண்ணா நாங்க வந்து எங்க கட்சி சார்பாக மரக்கன்று கொடுக்குறோனே அப்படின்னு கேட்டு போய் மரக்கன்று கொடுப்பாங்க. ஒரு திருவிழானா மோர் ஊத்துவாங்கல்ல, இவங்க மரக்கன்று கொடுத்துட்டு இருப்பாங்க. உறுப்பினர் சேர்க்கை முகாம் எப்படி ஊருக்குள்ள எந்த விசேஷம் நடந்தாலும் மரக்கன்று கொடுப்பாங்களா? டே எங்க கிட்ட வந்து அந்த பஸ் ஸ்டாண்டெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சோம்னா, தம்பி எனக்கு கொய்யா மரம் கொடு, எனக்கு மாமரம் கொடு, தம்பி பெல்லா மரம் இருக்குதா, தம்பி தென்னக்கண் தென்னக்கன்று எனக்கு கூட, இப்படி கேட்டு வாங்கிட்டு போறீங்கிறாங்கடா. அவனும் சும்மா தூக்கி கொடுத்துட மாட்டான். அண்ணா நான் கொடுக்குறத வேஸ்ட் பண்ணக்கூடாதுண்ணா, நீங்கள் வந்து கரெக்டாக பராமரித்து வச்சிருங்கண்ணா, உங்கள் நம்பர் கொடுங்கண்ணான்னு எழுதி வாங்கிக்குவோம். அதே போல் எங்கேயாவது போய் நாங்கள் செடி வைக்கிறோம் அப்படின்னா கணக்குக்கு வச்சுட்டு வர மாட்டோம்டா. அதை ஒரு ஆள் உயரம் வளர்ற வரலும் பராமரிப்பில் ஈடுபடுவோம். வாரத்துக்கு ஒரு தடவை போய் பார்க்கறது, அதை சுற்றி க்ளீன் பண்ணி விடுறது, தண்ணி ஊற்றுறது. இப்போ கீழே இருக்கிற தம்பிங்களாம் அது எவ்வளோ இது நான் நம்மளோட கடமை, நம்ம செஞ்சே ஆகணும்னு ஏன் வந்து அவன் போய் செய்கிறான்? எங்கள் அண்ணனோட சொல்கிற, அதனால தம்பிங்களோட செயல் கோமாளியோட மோசமாக இருக்கிறீங்க நீங்கெல்லாம். இதுக்கு தான் ராமசாமி தூக்கி பிடிச்ச தற்குறியா மாதிரி நிற்கிறீங்க அப்படின்னு உங்களை நாங்கள் வெளுக்கிறது. கொஞ்சம் கூட புரிதல் இல்லை. இப்போ அண்ணன் மரங்களின் மாநாடு போட்டதுனால எல்லாம் ஒடியான்ட்டாங்க. இந்த திராவிட கூட்டம் ராமசாமி தூக்கி பிடிச்சவங்கெல்லாம் வந்துட்டானுங்க. இப்போ நாம என்ன கேட்குறேன்னா, உங்கள் தளபதி என்ன பிடுங்கிட்டாரு அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. இப்போ ராமசாமி குரூப்புக்கு இதே தான் சொல்கிறேன். இப்போ வந்து ராமசாமி குரூப்போட முதலாளி தான் ஆட்சியில் இருக்கிறாரு. உங்கள் தளபதி பல பல கோடி சம்பளம் வாங்குறாரு. நீங்கள் எத்தனை மரம் நெட்டுட்டீங்க அப்படின்னு உனக்கு நான் கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லிடுவியா? நீ என்ன புடுங்கனின்னு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியுமா? இப்போ ராமசாமி தூக்கி பிடிச்சிட்டு இந்த கேரளா சேச்சி, நீங்கள் என்ன பிடுங்கிட்டீங்க? ஆட்சியில் உங்கள் முதலாளி தானே இருக்கிறாரு. இந்த ரோட்டோரத்தில் இருக்கிற மரத்தெல்லாம் ஏன் வெட்டினீங்க? மேட்டூர்லேருந்து ஈரோடு போகிற ரூட்டில் பார்த்து புரிய புரிய புளிய நான் குழந்தையிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேங்க. ஒரு வருஷம் மேலே எல்லாத்தையும் வெட்டிவிட்டாங்க. அப்படியே அந்த மெயின் ரோட்டில் போகிறப்ப அந்த பஸ்ஸில் அழகாக இளையராஜா பாட்டு போட்டுக்கிட்டு அந்த இளையராஜா பாட்டை கேட்டுக்கிட்டு அப்படியே முன்னாடி நின்று உட்காந்துன்னு வச்சுக்காங்களே, அந்த பஸ்ஸோட கண்ணாடியில் அப்படியே மரம் அப்படி போயிட்டு இருக்கும். இது வேற அந்த மரத்துக்கு நடுவில் அங்கங்கே கேப் இருக்கும்ல, அந்த வெளிச்சம் அந்த நிழல், அந்த வெளிச்சம் அந்த நிழல் அழகாக போயிட்டு இருக்கும். அப்படியே காற்று சும்மா ஜிலு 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 ஜில்லுன்னு வந்துட்டு இருக்கும். அவ்வளோ கூலிங்காக இருக்கும். ரசிச்சு போவோம். அப்படியே தன்னை மறந்து அப்படியே தூங்கிடுவோம். தம்பி பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு இறங்குப்பா அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு இருந்த என்னோட அந்த ஈரோடு மெயின் ரோட்டை ரோடு போறன்ற பேர்ல மரத்தை வெட்டி தூக்கி எஞ்சிவிட்டாங்க. இப்போ அந்த பஸ்ஸில் போனால் ஜன்னலை சாத்திக்கணும். அந்த பஸ்ஸில் பஸ்ஸில் போகிறப்ப அந்த காற்று வரும் பாருங்க, அந்த காற்றே நம்ம மூஞ்சில பட்டா எரியும். அனல் காத்து அவ்வளோ கொடுமை பண்ணி வச்சிருக்காங்க இந்த நாட்டில். அதெல்லாம் இவனுங்க பேச மாட்டானுங்க. இப்போ நாம போய் அங்கே மாநாடு போட்டதுனால இவங்களுக்கு வந்து பொறுக்கல. சீமான் என்ன பண்ணிட்டார் அப்படின்றாங்க. அப்புறம் இந்த அனில் குஞ்சுங்களாம் புதுசாக ஒரு அறிவுபூர்வமாக ஒன்று கண்டுபிடிச்சிக்கிறாங்க. மரங்களின் மாநாடு போடுற சீமான் மைக் ஸ்டாண்ட் மரத்தில் செஞ்சது, அவர் நிற்கிற ஸ்டேஜ் மரத்தில் செஞ்சது. மரத்தை வெட்டி இப்படி மைக் ஸ்டாண்டு மேடெல்லாம் போட்டு நின்று மரத்தை பற்றி பேசுறாராம். ஆடா கூமுட்டை, எல்லாமே தேவைக்கு தாண்டா, பண தேவைக்கல. மனிதனோட தேவைக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கலாம், புரியுதா? அந்த தேவைக்கு எடுத்துக்கலாம். ஆனால் காசுக்காக லோடு லோட வெட்டி விற்கக்கூடாது. இங்கே எல்லாமே தேவைக்காக வளர்த்துறது தான். மாடை பற்றி பேசுறார், ஆனால் மாட்டுக்கறி திங்க சொல்றார். கூமுட்டை நம்மளோட தேவை தான். நம்ம இனமும் அறியாமல் பார்த்துக்கணும், நம்ம தேவைக்கும் மாடை வளர்த்துக்கணும். மாட்டுலேருந்து எவ்வளோ பொருட்கள் வருது. இந்த லூசு கம்நாட்டிங்களா? பால், தயிர், வெண்ணெய், நெய்னு எல்லாம் இந்த நாக்கில் நக்கி தானே திங்குறீங்க. அது அப்புறம் எங்கே வரும்? நம்மளோட தேவைக்கு தானே நம்ம வளர்த்துறோம். அதில் நம்மளோட பாரம்பரிய காளையில மீட்டெடுக்கணும், நம்ம நாட்டு மாடை மீட்டெடுக்கணும்.
அதுவும் நம்ம தேவைக்கு தான் எல்லாமே வளர்த்த சொல்றோம். தற்சார்பு பொருளாதாரம்டா கூமட்டிங்களா, பைத்தியக்காரங்களோட மோசமாகறானுங்க. இப்ப பாருங்க, ஒரு இளைஞர் கூட்டத்தையே எந்த அளவுக்கு கோமாளி கூட்டமா வச்சிருக்கிறான் இந்த ஆளு விஜய் அப்படின்னு இதுல இருந்தே புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம ஏன் விஜய் எதிர்க்கிறோம் அப்படின்னா இதுதான் காரணம். இப்ப இந்த ராமசாமியோட குரூப் என்ன பேசுதோ அதை மாறாம அப்படியே இந்த விஜய் குரூப்பும் பேசுது. இப்ப தெரியுதுங்களா? இப்ப ராமசாமி தூக்கி பிடிக்கிற எல்லாருமே தற்குறிங்க தான். இப்ப எல்லாரும் சொல்ற கருத்து என்ன? விஜய் எதிர்க்கிறார், ஆளுங்கட்சி இருக்கிறத மறந்துட்டார் அப்படின்னா. அட கூமட்டிங்களா, இங்க ரெண்டே பேத்துக்கு தான் போட்டி. இந்த கூமட்டை விஜய் சொல்ற மாரி திமுகவா டிவிகேவாலாம் இல்ல, திராவிடமா தமிழ் தேசியமா. இந்த திராவிடத்துல நீ எத்தனை பேர் வேணா வா, தமிழ் தேசியம் ஒத்தையா நின்னு உங்களை எதிர்க்கும். தானா வந்து இந்த அணில் தலையை விட்டுக்கிட்டா அது நாம என்ன பண்ண முடியும்? ராமசாமி தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டா. அப்ப திராவிடத்தை எதிர்க்கிறப்ப விஜயும் சேர்த்து எதிர்க்க வேண்டிய தேவை வருது, அவ்வளவுதான். நடிகன் விஜய் நம்ம எதிர்க்கல, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மிஸ்டர் ஜோசப் விஜய் எதிர்க்கிறோம். ராமசாமி தூக்கி பிடிச்சதுனால, நம்ம தமிழ் தேசியத்துக்கு எதிரான திராவிடத்தை தூக்கி பிடிச்சதுனால. இப்ப ரெண்டு பேர்த்தி பத்தி நான் ஏன் பேசுறேன்னா, இந்த நாய் ராமசாமியோட கேரளா சேச்சி இந்த பேத்தி என்ன பேசுதோ அதையே தான் இந்த தம்பியும் பேசுறான், இந்த தற்குறி அனில் தம்பியும். கொடுமை. ஒரு மாநாட்டை விமர்சனம் பண்றேன்னா கருத்தா வையி. இதாங்க ஆடு மாடு மாநாடு வந்து விமர்சனம் பண்றப்ப அது வந்து ஒரு குலத்தொழிலை ஊக்கி வைக்கிறது, க மரம் ஏறி கல்ல இருக்கிறார், குலத்தொழிலை ஊக்கி வைக்கிறது. மரங்களின் மாநாடு அப்படிலாம் சொல்ல முடியாது, சொன்னா நம்மளை காரி துப்பிடுவாங்க. இப்படி உருட்டலாம். மரங்களை பத்தி நேசிச்சு பேசுவர், மரங்களை அழிச்சு மேடை போட்டுக்கிறார், மைக்கு ஸ்டாண்டு வச்சிருக்கிறார், இவர் பேசுறாரு அப்படின்றான் இந்த கோமாளிங்கெல்லாம். இந்த தற்குறி நாயி கேரளா சேச்சி பறவைகளை நேசிக்கிறேன்னு சொல்றீங்க, ஆடு மாடுகளை நேசிக்கிறேன்னு சொல்றீங்க, காட்டுக்குள்ள போய் பெரிய பெரிய ஸ்பீக்கர் வச்சுட்டு கத்துறீங்க, எல்லாம் மிரண்டு போயிடாதா அப்படிங்குது. இந்த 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 கிறுக்கு மூதேவி புள்ளியை வச்சுட்டு என்ன பண்றதுனே தெரியல. கோவலாம் அதிகமாக வருது, வார்த்தை ரொம்ப வார்த்தை விடுறது. நான் என்ன சொல்றேன்னா, உங்க ஆத்தாளும் உங்க அப்பனும் என்ன மனநிலைன்னு உன்னை பெத்து போட்டிருப்பாங்கன்னு தெரியல சேச்சி. கண்டமேனி கனவுல கற்பனையில இருந்து உன்னை பெத்துட்டாங்க போல. அதனாலதான் கட்டிங் கட்டிங்கா போட்டுட்டு இந்த அளவுக்கு திட்டம் தீட்டி இந்த மாநாட்டை விமர்சனம் பண்ணணும்னு யோசிச்சிருக்கிற விடிய விடிய. ஒரு புத்தியா இருந்தா நீ ஒழுங்கா பேசுவ. பல புத்தி பல புத்தி கற்பனையில பிறந்ததுனாலதான் நீ வந்து கண்டமேனிக்கு பேசுற. மீண்டும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி.